ஹாய் காய்ஸ், 12th ஸ்டூடெண்ட்டாக நீங்கள், அதுவும் திருப்பூர்ல படிக்கிற 12th standard ஸ்டூடெண்ட்டா, அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். 12th board exams எல்லாம் வரப்போது. 12th முடிச்ச அப்புறம் நிறைய பேருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி படிக்கலான்னு நிறைய ஐடியாஸ் இருக்கும். அதுவும் சென்னை அண்ட் கோயம்புத்தூர்ல இருக்கிற பெரிய பெரிய காலேஜஸ்ல ஜாயின் பண்ணி படிச்சா மட்டும்தான் ஒரு பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி படிக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. பட் அதுதான் கிடையாது. நம்ம ஊர் திருப்பூர்லேயே படிச்சு நீங்க உங்க கெரியரை பில்ட் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஸோ ஒரு பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெரிய காலேஜ்ல அதிக ஃபீஸ் கட்டி படிக்கிற ஒரு டிகிரி அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா கிடையாது. நீங்க 3 வருஷத்துல கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி மட்டுமே படிக்காம அது கூட எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் டெவலப் பண்றது, ஃபியூச்சரை டிசைட் பண்ற இன்டிமாண்ட் டெக்னாலஜிஸ்ல சர்டிஃபை ஆகுறது, அண்ட் நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ்ல ஒர்க் பண்றது, அண்ட் நிறைய கோடிங் கொஸ்டின் சால்வ் பண்றது, அண்ட் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்ஸ், இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் ஒரு பெஸ்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவ்வளோ ஸ்கில்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸை நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரி கூடயே எங்க எப்படி படிக்கிறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுதான் நம்ம திருப்பூர் அவினாஷிபாளையம்ல இருக்கிற ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸோட Terf's Academy College of Arts and Science. So இந்த காலேஜில் நீங்கள் நம்ம ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸ் கண்டக்ட் பண்ணுற 100% பிளேஸ்மெண்ட் அஷ்யூர் டிகிரியான BSc IT degree கூடயே இன்டிமாண்ட் டெக்னாலஜிஸாக இருக்கிற artificial intelligence, data science, full stack development இதில் எல்லாத்துலேயும் சர்டிஃபை ஆக முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் செகண்ட் இயரில் பெய்ட் இன்டர்ன்ஷிப்ஸும் எண்ட் ஆஃப் the third இயரில் அஷ்யூர்ட் பிளேஸ்மெண்ட்ஸில் பெனிஃபிட் ஆகி ஒரு டாப் ஐடி கம்பெனிஸில் பிளேஸ் ஆகவும் முடியும். அண்ட் இந்த Terf's Academy College of Arts and சயின்ஸில் ஃபெசிலிட்டிஸ்னு வரும்போது உங்களுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ், பஸ் ஃபெசிலிட்டிஸ்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. And FACE Prep Campus and கேம்பஸோட colleges பற்றி நாங்கள் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். மறக்காமல் அதை செக் பண்ணுங்கள். அண்ட் இந்த காலேஜில் சீட்ஸ்னு வரும்போது ரொம்பவே லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இன்னும் வெயிட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாமல் 12th முடிச்ச அப்புறம் நம்ம ஊர் திருப்பூர்லேயே ஃபேஸ் ப்ரெப் கேம்பஸில் படித்து ஒரு டாப் ஐடி ப்ரொஃபஷனலிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹாய் ஆர் FPC அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.